வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கட்டுகளை அறுப்பார். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமை உள்ளவர். அவர் நீதியை சரி கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர். நம்முடைய கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளிலே நமக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறார். ஆம், கர்த்தர் உங்கள் மேல் இருக்கிற சத்ருவின் நுகத்தை முறித்து உங்கள் கட்டுகளை அறுக்கப் போகிறார். இத்தனை நாட்கள் உங்கள் மேல் உள்ள நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு சில பாடுகளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மேல் உள்ள நுகத்தை முறித்து உங்கள் கட்டுகளை அறுப்பார். நீங்கள் விடுதலையாவீர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.